பாதுகாப்பான வகையில் புத்தாண்டை கொண்டாடும் விதமாக சென்னையில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பெசன்ட் நகர், திருவான்மியூர், பாலவாக்கம் உள்ளிட்ட கடற்கரைகளில் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்திலிடம் கேட்கலாம். செந்தில், இன்று புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு எவ்வளவு மக்கள் வருவார்கள் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது? என்ன மாதிரியான ஏற்பாடுகளை காவல்துறை இதுவரைக்கும் செஞ்சிட்டு இருக்காங்க? விவரங்கள் என்ன?
புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு சென்னை பெசன்ட் நகர் கடற்கரை, அதே போல பாலவாக்கம், திருவான்மியூர், நீலாங்கரை, அதே போல தாம்பரம் மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட கானாத்தூர், ரெட்டிக்குப்பம் கடற்கரை பகுதிகளில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் காவல்துறையால் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பொதுமக்கள் கடலில் இறங்குவதை தடுக்கும் வகையில் சவுக்கு கட்டைகளால் தடுப்பு அமைக்கப்பட்டு அங்கு தீவிர கண்காணிப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டுமின்றி அங்காங்கே தற்காலிக கண்காணிப்பு கேமராக்களும் அதே போல தற்காலிக கண்காணிப்பு கோபுரங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. புத்தாண்டை முன்னிட்டு சென்னை மாநகரை பொறுத்தமட்டில் கிட்டத்தட்ட 18,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். குறிப்பாக பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்கள், அதே போல வழிபாட்டு தலங்களில் சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு காவல்துறை ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக பெசன்ட் நகர் தேவாலயம், அதே போல சாந்தம் தேவாலய பகுதிகளில் கூடுதல் போலீசார் நியமிக்கப்பட்டு அந்த பகுதிகளில் போக்குவரத்துக்கு எந்தவித இடையூறும் ஏற்படாத வகையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதே போல புத்தாண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி பொதுமக்கள் கடலில் இறங்கி குளிப்பதை தடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் போலீசாரின் தடுப்பையும் மீறி சில இடங்களில் விஷமத்தனமாக கடலில் இறங்க வாய்ப்புள்ளது. எனவே போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபடுவதுடன் அந்த பகுதிகளில் தடுப்பு கட்டைகள் அமைத்திருக்கிறார்கள். நாம் பார்க்கக்கூடிய காட்சியானது பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரை பகுதியாகும். இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு காவல்துறையினர் சவுக்கு கட்டைகளால் தடுப்பு கட்டைகள் அமைத்திருக்கிறார்கள். மேலும் தற்காலிக கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டிருக்கின்றன. ஆங்காங்கே ஏதாவது இந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தை பயன்படுத்தி விஷம செயலில் ஈடுபட்டால் அவர்களை கண்டுபிடித்து அவர்களை தண்டிப்பதற்காக இந்த கண்காணிப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி தற்காலிக கண்காணிப்பு கோபுரங்களும் ஆங்காங்கே அமைக்கப்பட்டு தீவிர கண்காணிப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதே.
நன்றி செந்தில், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.